மீன லக்கணத்துக்கு சனி எட்டாம் இடத்துல இருந்தால் இந்த ஜாதகர்கள் ஒன்று தன்னுடைய வருமானம் எவ்வளவு, எங்கேருந்து வந்த வருமானம் வருது, அது நல்ல வழியில் வருதா இல்லை தீய வழியில் வருதா, அதை பற்றின எந்த விவரமும் வெளியில் தெரியாத ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. அல்லது கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வாழக்கூடிய ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. இல்லை அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய செலவுகளும் வெளியில் தெரியாத அளவே வந்து இருக்கும். இவங்களுக்கு எவ்வளவு பணம் வந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கு, இவங்க எங்கே வந்து அந்த பணத்தை செலவழிக்கிறாங்கங்கிற விவரமும் வெளியில் தெரியாத ஒரு நபர்களாகவே வந்து இருப்பாங்க. இங்கே சனி அஷ்டவர்க்கத்தில் நல்லா வலுவான இவங்களுக்கு வெளியில் தெரியாத வகையில் அதிகப்படியான வருமானம் உள்ள ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. இங்கே சனி அஷ்டவர்க்கத்தில் வலுவடைந்துருச்சுன்னா பொதுவாக இவங்களுக்கு வந்து கொடுத்த இடத்துல இருந்து பணம் வராது. அதனால இவங்க கொடுக்க வேண்டிய இடத்துல வந்து பணம் கொடுக்க வேண்டிய இடத்துல தாமதப்படலாம். அதனாலே இவங்களுக்கு சில பொருளாதார சிக்கல்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.